வீடு சுத்தமில்லாமல் இருந்தால் தெரிகிற 10 அறிகுறிகளை நான் அன்பர்கள்ட்ட இதுக்கு முன்னாடி பகிர்ந்திருந்தேன். ஆனால் இன்னைக்கு நம்ம வீடு சுத்தமாக இருக்குங்க. சுத்தமாக இருந்தால் எது மாதிரியான 10 அறிகுறிகள் நம்ம வீட்டில் நமக்கு தெரியும் அப்படிங்கிறதான் இன்னைக்கு நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். சரிங்க, என்னென்ன? என் வீடு நல்லா சுத்தமாக வச்சுருக்கேங்க. வெள்ளி செவ்வாய் மாதத்தில் பௌர்ணமி அமாவாசை நல்ல நாட்கள் வரும்போதெல்லாம் நாங்கள் வீட்டை கழுவி நல்லா சுத்தமாக இருக்கோம். மனசு சுத்தமாக இருக்குது. வீட்டில் ஒரு சில எப்படி சொல்கிறது அப்படின்னா தாம்பத்திய உறவுகளாக இருந்தாலும் எங்கள் வீடு நாங்கள் நல்லா சுத்தமாக நாங்கள் வச்சுருக்கோம் அப்படிங்கிறவங்களுக்கு நான் அறிஞ்ச இந்த 10 அறிகுறிகள் அவங்களுக்கு ஒரு ஆறுதலை கொடுக்கும்னு நம்புகிறேன். சரிங்க, என்னென்ன அறிகுறிகள்? முதல் அறிகுறி, வீட்டில் தெரிகிற வாசம். அது என்னங்க வாசம்? என் வீடு சுத்தமாக இருந்துச்சுன்னு வைங்களேன், வீடு மணக்கம், எப்போதுமே மணந்துக்கிட்டே இருக்கும். வீட்டில் நான் இருந்தாலும் சரி, வீட்டுக்கு யார் வந்தாலும் சரி, ஒரு அழகான ஒரு வாசம் நமக்கு கண்ணுக்கு தெரியும், நாம் உணர முடியும். அந்த வாசமானது எப்படி சொல்கிறது, நம்ம மனசில் கவலையோடு இருந்தால் கூட நம்ம வீட்டில் தெரிகிற அந்த வாசம் தெய்வ வாசம்னு சொல்லலாம். அதை அந்த வாசமானது அழகான ஒரு நிலைக்கு நம்மளை எடுத்து செல்லும். சரிங்க, இது ஒன்று. ரெண்டாவது, வீட்டில் கஷ்டம்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது இருக்காது. கஷ்டமே இருந்தாலும் நம்மளை ரொம்ப சிரமப்படுத்தாது. எந்த ஒரு விஷயத்தை தொட்டாலும் வீட்டில் குடும்ப பிரச்சனை இல்லாமல் ஒரு தொழில் வளர்ச்சி எதுவாக இருந்தாலும் நமக்கு ஒரு அழகான ஒரு வருமானத்தை தான் கொடுக்குமே தவிர கஷ்டத்தை நமக்கு கொடுக்காது, கண்ணீரை கொடுக்காது, கருமாயத்தை கொடுக்காது. சரிங்க, இது ரெண்டு. மூணாவது, தெய்வத்தோட வாசம். தெய்வம் நம்ம எல்லைக்கு வந்து நாம் வணங்குற சாமி, நாம் வீட்டில் வணங்குற இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் சரி, நாம் கோவில் ஆலயத்தில் போய் நம்ம கும்பிடுற குலதெய்வமாக இருந்தாலும் சரி, அந்த தெய்வம் வந்து போகிறத நம்மளால் உணர முடியும். இது மூணு. அதை எப்படிங்க சாமி வர்றதை எப்படிங்க உணர முடியும் அப்படின்னா, அசரீத வாக்குகள் இது போன்று ஒரு பெரிய பெரும் ஆன்மீகவாதிகள் தெய்வ நிலையில இருக்கிறவங்க நம்ம வீட்டுக்கு தேடி வருவாங்க. இதன் மூலியமா நாம உணர்ந்துக்க முடியும். இது மூணு. சரிங்க, நாலாவது, நல்ல கனவுகள், அருமையான கனவுகள். குலதெய்வம் நம்ம கூட பேசும். எப்படி சொல்றது அப்படின்னா, நமக்கு என்ன பிரச்சனைகள் வருது, நமக்கு நம்மை சுற்றி இருப்பவர்களோட எப்படி சொல்றது, அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தாலும் நமக்கு அதை காட்டி கொடுக்கும். தெய்வம் அழகா பேசும். வீட்டில் நடமாட்டம் இருக்கும். எப்படி சொல்றது அப்படின்னா, நம்ம தெய்வம் குழந்தை தெய்வமா இருக்கும், ஆண் தெய்வம் பெண் தெய்வமா இருக்கும். அந்த தெய்வத்தோட அம்சம் அப்படியே நமக்கு தெரியும். சரிங்க, இது நாலாவது.
அஞ்சாவது, வீட்டில் குழந்தைகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கக்கிட்ட எப்போதுமே ஒரு மகிழ்ச்சி, எப்படி சொல்றது, சிரிப்பு, கலகலகலன்னு முதியவர்களோட வருகை, இது போன்று ஒரு மகிழ்ச்சியா எல்லாருக்கிட்டையும் இருப்போம். நம்ம குழந்தைகள் மட்டுமல்ல, குழந்தைகள், பெரியோர்கள், சிறியோர்கள், கணவன் மனைவிக்குள்ள, மாமனார் மாமியாருக்குள்ள, பெரியவங்க, இவங்க எல்லாத்துக்குள்ளேயுமே அழகான ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷமான ஒரு நிலையை அந்த வீடு கொடுத்துக்கிட்டே இருக்கும். இது அஞ்சாவது. சரிங்க. ஆறாவது, என் வீடு நல்லா சுத்தமாக இருக்குன்னு வைங்களேன். என் வீட்டுக்கு என்னை நோக்கி வர்ற எதிர்மறை சக்திகள் இருக்குல்ல, தீவினைகள் என் வீட்டை தாண்டாது, வீட்டு வாசப்படியை தாண்டாது. ஏன் அப்படின்னா, எந்த ஒரு எல்லை அசுத்தமாக, எந்த ஒரு எல்லை எப்படி சொல்றது அப்படின்னா, தீய சக்திகள் இருக்கிறதுக்கு வசதியாக இருக்கிறது இந்த அசுத்தம் தான். அது மாதிரி எல்லை நம்மகிட்ட இல்லை அப்படின்னா நம்மளை நோக்கி வர்ற எந்த ஒரு தீய சக்திகள் நம்ம வீட்டுக்குள்ள நுழையாது, நம்ம வீடு அதை அனுமதிக்காது. ஏன் அப்படின்னா, சுத்தமாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம எல்லையில தெய்வம் பரிபூரணமாக வாசம் பண்ணும். தெய்வத்தோட அருளாசி அனுகிரகம் அந்த இடத்துல இருந்துச்சு அப்படின்னா தீய சக்திகள் அவ்வளவு எளிதாக நம்ம வீட்டுக்குள்ள வந்துட முடியாது, நம்மளை தாக்கிட முடியாது. சரிங்க, இது ஆறாவது. ஏழாவது, வீட்டில் தெரிகிற சவணங்கள். வீட்டில் எப்படி சொல்றது, பள்ளி சவணம் பார்த்தீங்களா, பள்ளி சவணம், வீட்டு பூஜை அறையில தெரிகிற அந்த மணி சத்தம், அதே சமயம் வீட்டில் நாம போடுற விளக்கு, அதே சமயம் நாம வீட்டில் செய்கிற பூஜை, எதுலையுமே தங்கு தடை இல்லாம அழகா எல்லா சவணங்களும் எல்லா அறிகுறிகளும் நம்ம கண்ணில் காட்டிக்கிட்டே இருக்கும். இது ஏழாவது. சரிங்க. எட்டாவது, நம்ம வீட்டுக்கு ஒரு யாராவது ஒருத்தவங்க அசுத்தமானவங்க வர்றாங்கன்னு வைங்களேன். எப்படி சொல்றது அப்படின்னா, அவங்க ஏதோ ஒரு அசுத்தமாக இருக்காங்க, அவங்க வீட்டில் அவங்களையே உள்ள அனுமதிக்காது. இப்போ நான் ஒரு வீட்டுக்குள்ளே போகிறேன், நான் அசுத்தமாக இருக்கேன் அப்படின்னா என் மனசாட்சி எனக்கு குற்ற உணர்ச்சியை கொடுத்துருவோம்னா, இந்த வீடு ஏதோ ஒரு ஆலயத்துக்குள்ளே போகிற மாதிரி இருக்கே, ஒரு ஒரு ஏதோ வந்து நம்மளை தடுக்குதே, நம்ம சுத்தம் இல்லாமல் இருக்கிறதுனால தான் நம்ம மனசு இந்த வீட்டுக்குள்ளே போக நம்மளை அனுமதிக்கலை அப்படின்னு என்ன பண்ணுவாங்கன்னா வெளியே நின்றுக்குருவாங்க. வாங்கம்மான்னு உள்ளே கூப்பிட்டாலும் இல்லைங்க நான் இன்னொரு நாள் வர்றேன் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி, அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, அசுத்தமாக இருக்கிறவங்கள அந்த எல்லைக்குள்ள அதை அனுமதிக்காது. அவங்களுக்குள்ளேயே ஒரு குற்ற உணர்ச்சி ஏற்படுத்தி அங்கேயே அவங்கள வீட்டுக்கு வெளியவே அவங்க நிற்க வச்சிடும். சரிங்க, இது ஏழாவது. சரி, எட்டாவது, இப்போ ஒரு குலசாமி கோயிலுக்கு போகிறோம் வைங்களேன், குலசாமி கோயிலை நினச்சி குல தெய்வத்துக்காக நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு பொங்க வைக்கிறோம்னு வைங்களேன், அந்த பொங்கல் பொங்குறது. அதே சமயம் வீட்டில் நம்ம சாமிக்காக ஏதாவது ஒரு பொருளை தேடி போய் வீட்டில் ஏதாவது ஒரு மாவிளக்கு கூட நம்ம வீட்டில் கையால் செஞ்சு எடுத்துகிட்டு போவோம். அந்த விளக்கு, அந்த மா விளக்கு வர்றது எப்படி சொல்கிறது அப்படின்னா, ஒரு சில நேரங்கள்லாம் பொங்கல் பொங்காது, அதாவது குழஞ்சிரும். மா விளக்கு வந்து இடித்த மா விளக்கு அந்த பதத்துக்கு வராது, அந்த விளக்கு செய்ய முடியாது. இது போன்று எதுவுமே நடக்காது. எல்லாமே சரியா பொங்குறதுல இருந்து எல்லாம் அந்த மாவு பதத்துல வர்றதுல இருந்து தெய்வத்துக்காக எது செஞ்சாலும் அந்த எல்லையில வீடு சுத்தமாக இருக்கிற எல்லையில எது செஞ்சாலும் அழகா அது கைகூடி வரும். நிறைவா மன சந்தோஷத்தோட அது அந்த விஷயம் செஞ்சு முடிப்போம். படையல் ரெடி பண்றதா அப்படிங்கிற எல்லாத்தையுமே அழகா அந்த எல்லையானது உருவாக்கி கொடுக்கும். சரிங்க, இது எட்டாவது. ஒன்பதாவது, வீட்டில் உயிரினங்களோட வாசம், தெய்வத்தோட வாகனங்களோட வாசம், காளை மாடு, பசு கன்று, அதே சமயம் நாய், அன்னப்பறவை, கிளி, இது போன்று காகம், இது போன்று தெய்வங்களோட வாகனங்களோட உயிரினங்கள் நம்ம வீட்டை தேடி வாசம் பண்ணி வரோம். காளை மாடு எப்படி சொல்றது அப்படின்னா, நம்ம வீட்டில் ஒரு உயிரினங்களே வளர்த்தாலும் உயிர் பலி ஏற்படாது. ஒரு மாடு கண்ணு ஈனுது, ஒரு ஆடு குட்டி போடுது, அதே சமயம் ஒரு கோழி அது பெருக்கம் பண்ணுது, அடைக்குட்டி வச்சது பெருக்கம் பண்ணுதுன்னா எதுல எந்த ஒரு இழப்புமே இருக்காது. ஏன்னா அந்த எல்லையில எதிர்மறை சக்திகள் இல்லாதனால எதுவா எந்த உயிரினங்களின் பிறப்பிடமாக இருக்கும், உயிரினங்கள் காக்கிற மாதிரி இருக்கும், அந்த உயிரினங்கள் வாசம் பண்ற மாதிரி நாம இருக்கிற எல்லை, நாம இருக்கிற வீடு அமைச்சு கொடுக்கும். சரிங்க, இது ஒன்பதாவது. பத்தாவது, என் வீட்டில் நான் ஒரு தெய்வத்தை நான் வச்சு வணங்குறேன்னு வைங்களேன், என் தெய்வத்துக்காக என் மேலே ஒரு சாமி வருது, என் சாமி இதை எடுத்து வச்சு நீ என்னை வணங்குப்பா அப்படின்னு சொல்லி அந்த தெய்வத்துக்கு நான் எடுத்து வச்சு நான் வணங்கினேன் அப்படின்னா, சாமி எப்படி குலதெய்வ எல்லையில தங்கி நிற்குமோ அதே மாதிரி என் வீட்லையும் தங்கி இருந்து என்னை காத்து கொடுத்துட்டு போகும். நான் தூங்குனாலும் அந்த தெய்வம் எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரே ஒரு சின்ன ஒரு நிகழ்வு சொல்ல ஆசைப்படுறேன். இதே மாதிரி எல்லாம் வீடு சுத்தமாக சுத்தமாக வச்சிருக்காங்க, ஒரு சாமியை வச்சு வணங்குறாங்க. இரவு தூங்கும்போது ஒரு சின்ன ஒரு பெண் தெய்வம் அவங்க தூங்குறாங்க அப்படின்னு அந்த கொலுசு சத்தம் கேட்காம கூட அந்த பாவாடையை தூக்கி மெதுவாக போகும். காலை குறுக்கப்படுத்திருக்காங்க, அவங்கள தாண்டி போகக்கூடாதுன்னு அவங்க காலை அந்த பக்கம் தள்ளி வச்சுட்டு போகும். வீட்டில் இருக்கிற தெய்வங்கள் வந்து அதிகமாக அங்கே ஓடி ஆடி விளையாண்டு மகிழ்ச்சியாக இருக்கும் இருப்பிடமாக நம்ம வீடு இருக்கும். அந்த சுத்தமாக இருக்கிற எல்லை இருக்கும். சுத்தம் தாங்க எல்லாத்துக்கும் அடிப்படையான ஒன்று. சுத்தம்தான் எப்படி சொல்லுது அப்படின்னா, வராத தெய்வத்தை வர வைக்கும், பேசாத தெய்வத்தை பேச வைக்கும், இருக்கிற கஷ்டத்தை அள்ளி வெளியே எறியும், மகிழ்ச்சிகளையும் மகாலட்சுமி கடாட்சியத்தையும் செல்வத்தையும் தொழில் வளத்தையும் சகல ஆரோக்கியத்தையும் நமக்கு அள்ளி அள்ளி வாரி வாரி இறைக்கிறது என்னவா இருக்கும் அப்படின்னா அதனுடைய ஆரம்பம் சுத்தம். அது போன்று சுத்தமாக இருக்கும் வீடுகளில் இப்போ நான் சொன்ன எல்லாமே தெரியும். நான் சொன்னது ஒரு சிலர் தான் சொல்லியிருக்கேன். இது மாதிரி எண்ணற்ற இருக்கு. உங்கள் வீட்டில் தெரியும் சுத்தமாக வச்சுருக்கவங்க அவங்களுடைய மனநிலை சொல்லும், 1000 அறிகுறிகள் சொல்லும். அதனால் நான் அறிஞ்சதை நம்ம வீடு இந்த பதிவு எதுக்கு அப்படின்னா, நாம் இருக்கிற எல்லை ஆலயம் மாதிரி இருக்கணுங்க. ஏங்க அதுக்காக வீட்டிலனா ஒரு சில நாம வீட்டில் குடும்பம் இருக்கும், புழக்கம் இருக்கும், அதெல்லாம் எல்லாம் இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அது முடிந்த பின்பு வீட்டை சுத்தமாக வைத்திருப்பது தெய்வத்திற்கு மிக பிடித்ததாக. நான் இதெல்லாம் சரியா இருந்து சின்ன விஷயம்தான், இது சரியா இருந்துச்சுன்னா நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஏங்க அதாவது நம்ம வாழ்க்கையில நமக்கு தடங்களா இருக்கிறது கஷ்டம், கண்ணீர், கருமா என்னங்க. இது எதுவுமே நமக்கு வரக்கூடாது அப்படின்னா ஒண்ணுமே பண்ண தேவையில்லை. வீட்டில் இருக்கிறவங்களும் சரி, வீட்டு எல்லையும் சரி, சுத்தமாக மட்டும் வைங்களேன், இது எல்லாம் சரியாயிரும். 1000 பிரச்சனை இருந்தாலும் 1000 பிரச்சனையும் நாம் இப்படி இது போன்று நாம் சுத்தமாக இருந்தோம் அப்படின்னா அந்த 1000 பிரச்சனையும் சரி பண்ணி கொடுக்கும். எதிர்மறை சக்திகள் எல்லாம் வெளியே போயிருச்சு அப்படின்னா ஒரு பிரச்சனை வராது. சகல ஆரோக்கியமாக நம்ம வாழ வழிவகுக்கும் அப்படின்னு நான் அறிஞ்ச இந்த 10 அறிகுறிகள் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.